கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவின் ஆசீர்வாத ஊழியங்களின் மூலம் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் தியானத்திற்கென்று யோபுவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். என் நாட்கள் அஞ்சற்காரன் ஓட்டத்திலும் தீவிரமாய் இருக்கிறது, அவைகள் நன்மைகள் காணாமல் பறந்து போகிறது. நம்மளுடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நாம் ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தமாக இந்த பூமியில ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இங்க யோபு சொல்லுகிறாரு, என் ஓட்டம் அஞ்சற்காரன் ஓட்டத்திலும் தீவிரமாய் ஓடுகிறது, ஆனா அதுல ஒரு நன்மையும் இல்லாமல் முடிந்து விடுகிறதுங்கிறார். அஞ்சல்காரன் எனப்பட்ட ஒரு தபால்காரருடைய ஒவ்வொரு நாள் ஓட்டத்தையும் பாருங்க. யாருக்காகவோ கடிதாசியை எடுத்துக்கொண்டு அல்லது யாருக்குரியோ தந்தி எடுத்துக்கொண்டு மணியார்டர் எடுத்துக்கொண்டு காலையில தன்னுடைய பையை நிரப்பி கொண்டு ஓடுறார். ஆனா சாயந்தரம் வந்து பாருங்க, அவருடைய பை காலியாகி விடுகிறது. அவருக்கு ஒரு பிரயோஜனம் இல்லாம வாழ்க்கை எனப்பட்டது ஒன்றுமில்லாமல் முடிகிறது போல முடிகிறது. அதே மாதிரிதான் இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் யார் யாருக்காகவோ ஓடுறாங்க. பிள்ளைகளுக்காக ஓடுறாங்க, முதலாளிக்காக ஓடுறாங்க, பணத்துக்காக, தன் சரீர ஆசை இச்சைகளை நிறைவேற்ற. ஆனா முடிவுல பாருங்க, ஒரு நன்மையும் இல்லாமல் போய்விடுகிறது. ஆனா எபிரேயருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாம் அதிகாரத்துல எபிரேய ஆக்கியோன் சொல்றாரு, விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி எனக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓட கடவான்கிறார். அதுவே பவுல் சொல்லும் போது சொல்றாரு, நான் விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், இது முதல் நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்குங்கிறார். இப்ப பவுல் என்றைக்கு மத்தியான வேளையில இயேசுவை சந்தித்தாரோ, இயேசுவை சந்தித்ததுக்கு அப்புறம் இயேசுவை அறிகிற அறிவு அவருக்கு வந்தது. இந்த உலகத்துல ஒரு வாழுகிற வாழ்க்கை ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையா இருக்கணும்னு சொல்லி, ஆண்டவரே நீர் என்னை கொண்டு என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்று கேட்டார். கர்த்தர் அவருக்கு என்று ஏற்படுத்தி வைத்திருக்கிற ஒரு திட்டத்தையும் சித்தத்தையும் அறிவித்தது மாத்திரமல்ல, அது பரிபூர்ணமாய் ஓடி முடிக்கவும் கிருபை தந்தார். அப்படி இந்த நாளிலும் நீங்களும் நானும் யார் யாருக்காக ஓடாதபடி நம்மளை தாயின் கருவுல சிருஷ்டித்தவர், மரணத்துக்கு அப்புறம் கூட சதா காலமும் தன்னோடு வைத்திருக்கிற தேவாதி தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் ஓட ஆண்டவர் உதவி செய்வார். அதற்கென்று ஜெபிப்போம், கர்த்தர் நம்மை நடத்துவார். ஜெபிக்கலாமா? கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உம்மை நோக்கி ஓட, இயேசுவே விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவரும் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த இயேசுவுக்குள்ள ஓட எங்கள் ஒவ்வொருவருக்கு கிருபை தாரும். அப்படி இந்த நாளை ஆசீர்வாதமான நாளாய் தேவனுடைய நாளாய் முடித்து கொடுத்ததற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.